இன்னொன்றையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம் எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் சேர்ந்து விட்டது.
தூய்மை பணியாளர்கள் என்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் குப்பை பொறுக்குகிறவர்கள், குப்பையை அள்ளுகிறவர்கள் என்றுதான் பொருள். குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல.
திருமாவளவன் அவர்கள் ஒரு ஈனப்பிறவி அப்படின்னு சொன்னோம்னா இங்கே பல பேர் கோபம் வருது, குறிப்பாக விசிக தொண்டர்களுக்கு. ஈழத்தில் நடந்த படுகொலையை செய்த காங்கிரஸ் மற்றும் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து தமிழகத்தில் போட்டியிட்ட இந்த விசிக நிர்வாகிகளாகிய நாங்கள் இருபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றோம் என்று மார்த்தட்டி சொல்லக்கூடிய இந்த திருமாவுடைய புத்தி என்ன புத்தியாக இருக்கும்? கீழ்த்தரமான ஒரு எண்ணம் கொண்ட ஒரு புத்தி தானே இது. இதை மார்த்தட்டி வர சொல்கிறார். நாங்கள் அவர்களுடன் கூட்டணி சேர்ந்து நாங்கள் இருபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றோம் என்று சொல்லக்கூடிய நிலைமையில தான் இப்போ இந்த விசிக இருக்கிறது. இது திருமா அவர்களுடைய ஒரு எண்ணம். இன்னொரு எண்ணம் இருக்குது, அந்த அந்த புத்தியும் பார்த்துருங்க. இப்போது துப்புரவு பணியாளர் பணியாளர்களுக்கு நிரந்தர பணி கொடுக்கக்கூடாது என்று அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். இந்த வீடியோ இப்போ ரெண்டு நாளாக இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அவர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்து விட்டால், அரசு வேலை கொடுத்து விட்டால் எங்கள் எங்கே அவங்க அவர்களுடைய குடும்பம் பொருளாதாரத்தில் மேலோங்கி விடுமோ என்று திருமாவுக்கு ஒரு அச்சம் இருக்குமோ என்னமோ. அதனால தான் இவ்வாறு பிதட்டி கொண்டிருக்கிறார் திரு திருமாவளவன் அவர்கள். ஒருவருக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டுவிட்டால் அவருடைய குடும்பம் வாழ்வாதாரங்கள் மேலோங்கும். அந்த அப்படி மேலோங்கும் போது விசிகாவுக்கு எந்த வகையிலும் அவர்கள் பயன்பட மாட்டார்கள் என்றே திருமாவளவன் அவர்கள் நினைக்கிறார் போல. அதனால தான் இவ்வாறு பிதட்டி கொண்டிருக்கிறார் திரு திருமாவளவன் அவர்கள்.
இன்னொன்றையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம் எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் சேர்ந்து விட்டது. அந்த அணியில் இருந்த தலைவர்கள் என்னை மட்டும் தனியே வேலூரிலே அழைத்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பிரெயின் வாஷ் மூளை செலவை செய்தார்கள். திமுக கூட்டணியில் நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் மட்டும் வெளியே வந்து விட்டால் போதும், இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் கோபம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிராக இருக்கிறது, நீங்கள் மட்டும் வெளியே வந்தால் போதும், நாற்பது இடங்களிலும் அவர்களை வீழ்த்த முடியும். இந்த முறை திமுகவை வீழ்த்தினால் அடுத்தடுத்து வருகிற தேர்தல்களில் அதிமுகவை வீழ்த்திவிட முடியும் என்றெல்லாம் என்னிடத்திலே பேசினார்கள். நான் அப்போது தனி ஒரு ஆளாக அவர்களிடத்திலே சிக்கிக் கொண்டேன். அந்த நேரத்தில் நான் சொன்னேன், எங்கள் கட்சியின் மூத்த தலைவர்களோடு முன்னணி பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி நான் முடிவு சொல்லுகிறேன் என்று அவர்களிடமிருந்து நான் நழுவி வெளியே வந்தேன். வந்த பிறகுதான் கலைஞர் அவர்களோடு நாங்கள் மீண்டும் அந்த கூட்டணியை உறுதி செய்தோம்.
அப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் மூன்று தான். ஒன்று திமுக, இன்னொன்று காங்கிரஸ், இன்னொன்று விசிக. மூன்றே மூன்று கட்சிகள் தான். எல்லா கட்சிகளும் அதிமுக அணிக்கு போய்விட்டது. அப்போது திமுக காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சி இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருந்தது. கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம், அவர்களை வீழ்த்த வேண்டும், துணை போன திமுக விடுதலை சிறுத்தைகளையும் வீழ்த்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் திமுக காங்கிரசோடு துணை இருந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படிப்பட்ட நேரத்தில், அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரத்தில், எதிர்ப்பு இருந்த நேரத்தில் இருபத்தி எட்டு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. திமுகவின் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விசிகாவின் வாக்கு வங்கி எவ்வளவு வலிமையானது என்பதை இரண்டாயிரத்தி ஒன்பதிலேயே நாம் நிரூபித்து காட்டினோம்.
இந்த பிரச்சனையை நாம் அணுக வேண்டும். இவர்கள் குப்பை பொறுக்குகிறவர்கள், சொல்ல போனால் தூய்மை பணியாளர்கள் என்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் குப்பை பொறுக்குகிறவர்கள், குப்பையை அள்ளுகிறவர்கள் என்றுதான் பொருள். குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம். அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து அதை செய்யக்கூடாது. மலம் அள்ளுபவனே மலம் அள்ளட்டும், சாக்கடையை சுத்தம் செய்கிறவனே சாக்கடையை சுத்தம் செய்யட்டும், குப்பையை அள்ளுகிறவனே குப்பையை அள்ளட்டும் என்கிற அந்த கருத்துக்கு இது வலு சேர்ப்பதாக இருக்கிறது. அரசு ஊழியர்களை ஆக்குங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள். ஒரு அம்பேத்கரின் மாணவனாக இருந்து, பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாக சொல்ல முடியாது. குப்பையை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது.